வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. ஒரு வேலைக்கு பல வேலை கற்று வைத்திருக்கக்கூடியவங்கன்னு இந்த மிதுன ராசி அன்பர்களை சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். எதிரியை கூட தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லக்கூடியவங்கன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். பேசியே பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்க. ரொம்ப அற்புதமான ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி மீது ஒரு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் முக்கியமாக நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. சந்திரன் சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நீங்கள் எல்லாத்தையும் ரொம்ப பலமாகவும் தன்னம்பிக்கையாகவும் ஈடுபடுவீங்க அப்படின்னாலும் கூட இந்த டைமு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலையும் ரொம்ப மன உறுதியோடு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுனராசி அன்பர்கள். வருகின்ற நாட்களும் ரொம்ப மன உறுதியோடும் தன்னம்பிக்கையோடும் இந்த டைமு செயல்படுவீங்க. அதுவே உங்களுக்கு பலமாக இந்த டைமு அமையும். தொழிலில் கூட எதிர்பாராமல் சின்ன சின்ன இடையூறுகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய தன்னம்பிக்கை மூலியமாகவும் தைரியத்தின் மூலியமாகவும் அதையெல்லாம் முறியடிப்பீங்க. வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு லாபகரமான நாட்களாக இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் மூன்றாவது நபர் தலையிடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட அதிகம் நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண பிரச்சனைகள், அதாவது திருமணமானவங்க கணவன் மனைவிக்குரிய சின்ன சின்ன விரிசல்களும் பிரச்சனைகளும் அப்பப்போ ஏற்பட்டிருக்கும். அது எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். வருகின்ற நாட்கள் கொஞ்சம் மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடைபெறும். சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார்.
வேலைக்கு செல்றவங்களாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி கவனம் குறைவாக இருந்தீங்க அப்படின்னா மற்றவங்கெல்லாம் உங்களை குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி மற்றவங்களை குறை சொல்ல விடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறார். உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழல் இருக்குது. இந்த வார இறுதியில் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகிடும். மனக்குழப்பம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். கூட இருப்பவர்களே குழி பறிக்க நினைப்பாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. யார் நண்பன் யார் விரோதி எதிரி அப்படின்னு நீங்கள் அறிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. முடிந்த அளவுக்கு குடும்ப விஷயங்களை உங்களுடைய நண்பராகட்டும் உறவுங்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். ஒரு கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி இந்த டைமு யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு அடையாளம் கண்டு அவங்கக்கிட்ட இருந்து சாமர்த்தியமாக நீங்கள் விலகிறது ரொம்பவும் நல்லது. அதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் வலுவடைந்து இருக்கிறதுனால வணிகம், தொழில் போன்ற விஷயங்கள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. மேலதிகாரிகள் மூலிமா நல்ல ஒரு பெயர், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி புதிதாக தேர்வு எழுதுனவங்க, ஏதாவது இன்க்ரிமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி தேர்வு எழுதுனவங்களுக்கெல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த டைமு அமையும். அதே மாதிரி வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. 5க்குரிய சுக்கிரன் 10ஆம் இடத்துல உச்சமடைந்து இருக்கிறதுனால 4ஆம் இடத்துல கேதுவை பார்க்க இருக்கிறார். பெரும்பாலான கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் சூழ்ந்து இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். நீங்கள் எப்போதுமே மிக அதிக கவனத்துடன் இந்த டைமில் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசணும். உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை விட்டுற வேணாம், நிதானமாக இருங்க. தொழில் ஸ்தானத்தில் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விரிய குரு என்பதனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் இந்த வருகின்ற வாரத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி வேலைக்கு கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக அலைச்சல் வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்கிறது நல்லது. ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால ஓய்வு இல்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. 9ஆம் இடத்துல சனி பலம் பெற்று இருக்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனைகளும் தந்தையிடம் சின்ன சின்ன மனஸ்தாபமும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராசிநாதன் 12ஆம் தேதி முதல் வக்கரகம் ஆவதனால உங்களுடைய ராசிக்கு எதிராக போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சனிப்பெயர்ச்சி வருகின்ற நாட்களில் நடைபெற இருக்கிறதுனால, அதாவது மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சனிக்கிழமையில அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில விநாயகருக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் செவ்வாய் சின்ன சின்ன தடுமாற்றங்களை தந்தாலும் சூரியன் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துற இடத்துல இருக்கிறார். அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்த ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு லாபகரமாக முடியக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எடுத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவலும் இந்த டைமும் வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, ராகு சூரியனால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இருந்த நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு அருளால இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த டைம் நடைபெறும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய யோகமும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருகின்ற வாரத்தில் அமையும். உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் இந்த வார இறுதியில் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த காரியத்தை அனைத்துமே சாதகமாக முடிப்பீங்க. வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.